ஆமாம்,
உண்மையிலேயே யோகாக்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பு இருக்கா?
நம்ம தலைவர் படத்திலேயே பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். பாபா படத்திலேயே அதை பற்றி ரஜினி சார் சொல்லியிருப்பார். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரா, அனகதா, விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம், இந்த ஏழு சக்கரங்கள் நம்ம உடம்புல இருக்கு. Yoga பயிற்சியில் ஒரு ரெண்டு மூணு நாள் உடம்பு எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டு இந்த ஸ்கூல்லலாம் வந்து சொல்லும்போது அந்த கிரியா கொடுக்கறத அப்படி கொடுக்கும்போது ஒரு ஒரு சக்கரமாக கனெக்ட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அந்த கனெக்ட் பண்ணிக்கிட்டே வந்து இந்த இடத்துல நெத்தி போட்டில் வந்து கடைசியில் முடிப்பாங்க. ஆனால் இந்த ஏழு சக்கரங்களினுடைய வேலைகள் இந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணுங்க ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் யாருங்கிறத தேட ஆரம்பிக்கிறீங்கிற பாயிண்ட் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கிறதுலேருந்து தான் அந்த யோகாங்கிற ஒரு விஷயம் உங்களை. எல்லா மனுஷனாக வாழும்போது ருசி இருக்கும், ஆசை இருக்கும், தேடல் இருக்கும், அது வேற விதமான விஷயங்களாக இருக்கும். இந்த காமங்கிறதுக்குள்ள போகும்போது மட்டும்தான் பிரச்சனை ஆகுது, அது வரைக்கும் பிரச்சனை ஆகிறது கிடையாது.
சார் வணக்கம்.
வணக்கம்மா.
இப்போ பொதுவாகவே இந்த யோகாக்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாம்,
உண்மையிலேயே யோகாக்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பு இருக்கா?
முதல்ல இங்கே Yoga அப்படிங்கிறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆசனம் நம்மளுடைய உடலை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படின்னா உடற்பயிற்சி செய்யணும்.
யோகானா உங்களுக்கு
அதனால நம்ம யோகாசனம் செய்யணும்.
யோகாசனம் செய்யணும், ரைட்டு, ஓகே. இங்கே Yoga அப்படிங்கிறது என்ன அப்படின்னா முதல்ல பயிற்சிகளாக இருக்குது, அதுக்கு பிறகு தான் அது யோகமாக மாறுது. எடுத்த உடனே அது யோகாவாக ஆகிறது கிடையாது. ஆனால் இவங்க என்ன அப்படின்னா இந்த ஏழு சக்கராக்கள் அப்படிங்கிறது, ஏழு சக்கரம் நம்மளுடைய உடலில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி Yoga சொல்லுது. இந்த ஏழு சக்கரங்கள் அப்படிங்கிறது நம்ம தலைவர் படத்திலேயே பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். பாபா படத்திலேயே அதை பற்றி ரஜினி சார் சொல்லியிருப்பார். இப்போ இந்த ஏழு சக்கராக்கள் அப்படிங்கும்போது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரா, அனகதா, விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம், இந்த ஏழு சக்கரங்கள் நம்ம உடம்புல இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இது எங்கெங்கெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னா எல்லாமே பேக் போனை மையமாக வச்சு சக்கரை கிரியா கொடுக்குறவங்கெல்லாம் பார்த்துருப்போம். இன்றைக்கி நிறையா பேர் நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம்.
ம்
இருந்தாலும் இந்த கிரியா கொடுக்குறவங்க அப்படிங்கிறவங்க எங்கே ஆரம்பிப்பாங்கன்னா முதுகுத்தண்டினுடைய கீழ்ப்பகுதியில் இந்த பேக் போன் எண்டாகிற இடத்துலேருந்து ஆரம்பிப்பாங்க கிரியா கொடுக்குறது. Yoga பயிற்சியில் ஒரு ரெண்டு மூணு நாள் உடம்பு எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டு இந்த ஸ்கூல்லலாம் வந்து சொல்லும்போது அந்த கிரியா கொடுக்கறத அப்படி கொடுக்கும்போது ஒரு ஒரு சக்கரமாக கனெக்ட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அந்த கனெக்ட் பண்ணிக்கிட்டே வந்து இந்த இடத்துல நெத்தி போட்டில் வந்து கடைசியில் முடிப்பாங்க. ஆனால் இந்த ஏழு சக்கரங்களினுடைய வேலைகள் அப்படிங்கிறத நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கிட்டா இன்னும் யோகாக்குள்ளே ஈஸியாக போக முடியும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையில் நான் அணுகிற விதம். இது யாராவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னா எனக்கு அது அந்த அளவுக்கு எனக்கு தெரியல. நான் யோசிக்கிற சில விஷயங்கள் இது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எனக்கு அதை சொல்லணும் அப்படின்னு ஒன்று. இந்த ஏழு சக்கரங்கள் எல்லாமே இது இந்த இடத்துக்கு நேராக முதல்ல சகசிராரத்தை விட்டுருவோம்.
ம்
மூலாதாரத்துலேருந்து நம்ம கொஞ்சம் ரிவர்ஸில் போவோம். முதல்ல இந்த இடத்துலேருந்து வருவோம். ஆக்ஞா சக்கரம்னு சொல்கிறோம். இந்த இடத்துல பொட்டு வைக்க சொல்கிறதுக்கான முக்கியமான ரீசன் அதுதான். உங்களுடைய ஆக்ஞா சக்கரத்தை தூண்டி விடுகிறது. டெய்லி பொட்டு வைக்கிறதன் மூலமாக இந்த இடத்துல நீங்கள் கையை வைக்க வைக்க என்ன ஆகும்னா அந்த சக்கரங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ இந்த சக்கரத்தை பற்றி பேசுறதுக்கு பதிலாக ஜென்ரலாக புரிகிற மாதிரி நம்ம சொல்லணும் அப்படின்னா, இங்கே கண்ணை மூடினீங்கன்னா உங்களோட யோசனைகள் இங்கே தான் வரும். அதை நெத்தி பொட்டில் நிறுத்தும் போது தான் அந்த யோசனை சிந்தனைகளாக மாறி அது செயலாக மாறுது. அப்போது இந்த இடம்ங்கிறது அறிவை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சக்கரம். இப்போ இதுக்கு நேராக ஒரு சக்கரம் வேலை செய்யுது.
ம்.
அப்போது இது வந்து விஷுத்தி சக்கரா அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு நேராக தொண்டைக்குழிக்கு நேர் பின்னாடி அறிவு, ருசி. இந்த மார்பு மார்பு குழிக்கு நேர் பின்னாடி ஒரு சக்கரம் வேலை செய்யும். ஆசை தொப்புளுக்கு கிட்டக்க, பசி தொப்புளுக்கும் கீழே இடை அரணாக்குடி இருக்கக்கூடிய இடம், கழிவு அந்த இடத்துக்கும் கீழே மூலாதாரம்னு சொல்லக்கூடிய கால்கள் பெரிய அந்த ஒரு இடத்துல முதுகுத்தண்டின் கீழ்ப்பகுதியோட கனெக்ட் ஆகிற இடம். இந்த இடத்துல மனிதனுடைய காமம் சார்ந்த விஷயங்கள் இது வந்து மூலாதாரம்னு சொல்லுவோம். இப்போ ஒரு ஒரு விஷயமும் அப்படியே அனலைஸ் பண்ணோம்னா, அறிவு இருக்கிற மனிதனுக்கு ருசியை பற்றின கவலை வராது. ஒருத்தன் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான்னா இந்த ருசியில தான் சாப்பிடணுங்கிற ஒரு எண்ணம் தோன்றாது.
இருக்காது.
அறிவு வந்துருச்சு அப்படின்னா ருசி அகன்று போயிடும். ருசி ஒருத்தனுக்கு இல்லை அப்படின்னா அந்த ருசியினால ஏற்படக்கூடிய ஆசைகள் வராம போகும். ஆசை இல்லாத மனுஷனுக்கு ஆசையே பசியா மாறும். அப்போ அந்த பசிங்கிறதும் இல்லாமல் போகும். பசி இல்லாத மனுஷனுக்கு சாப்பிட்றதெல்லாம் கழிவா போய் தங்குறதுல அந்த கழிவு இல்லாம போகும். கழிவு தேங்க ஆரம்பிக்கும் பொழுது காமம்ங்கிறது ஒன்று உற்பத்தி ஆகும். அப்போ அறிவு, ருசி, ஆசை, பசி, கழிவு, காமம், இது எல்லாமே ஒரு மனிதனுக்கு பாடாப்படுத்தக்கூடிய விஷயங்கள். இதை ஒருத்தனை அறிவுடைய செயல்பட ஆரம்பிச்சு அதை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக தான் தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது. தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா நிலைபெறுத்தல், நம்மளுடைய சிந்தனையை ஒரு இடத்துல நிலைநாட்டுறது.
ம்.
அப்போ உங்களை எங்க சிந்திக்க சொல்லுவாங்க, எப்படி வந்து ஃபோக்கஸ் பண்ண சொல்லுவாங்க? கண்ணை மூடிக்கங்க, ஒரு பேனாவை எடுத்து இந்த இடத்துல அப்படி வைப்பாங்க, கண்ணை மூட சொல்லிட்டு இந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணுங்க ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப சிரமமாக இருக்கும் ஃபோக்கஸ் பண்றதுக்கு. அப்போ நீங்க ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க யாருங்கிறத தேட ஆரம்பிக்கிறீங்கிற பாயிண்ட் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கிறதுலேருந்து தான் அந்த யோகாங்கிற ஒரு விஷயம் உங்களை உங்களை தேடி வருதுன்னு அர்த்தம். நீங்க யோகாவை தேடி போகல, அந்த யோகா உங்களை தேடி உங்களுக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த அறிவு வர ஆரம்பிக்கிற போது உங்களுக்கு அறிவு வந்துருச்சு அப்படின்னா ருசியை தேட மாட்டேங்கிறீங்க. ருசி இருந்ததுன்னா என்ன பண்ணணும், இப்போ ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதை தயிர் சாதத்தோட சாப்பிட்டா நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வரும்.
பொதுவாகவே இது எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும்ல சார், ருசி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்.
எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும், எல்லாருக்குள்ளேயுமே ருசி இருக்கும். ஆனா பசிங்கிறது இந்த ருசி சாப்பிட்றோம்ல, இந்த டேஸ்ட் போய் உள்ளுக்குள்ள பண்ற வேலைகள் அதிகமாக இருக்கும். இப்போ ஜென்ரலா சொல்லணும்னா பூண்டு வெங்காயம்லாம் விரத நாட்கள்ல பிராமின்ஸோடைய சிஸ்டம்ல தவிர்த்துப்பாங்க.
தவிர்த்துப்பாங்க. தவிர்த்துப்பாங்க. ம்.
ஏன் இதை தவிர்க்கிறாங்கன்னு என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? அப்போ இதனுடைய விஷயங்கள் எங்கே போகும் அப்படின்னா, இதுக்கு வந்து இந்த ரெண்டு ப்ராடக்ட் முக்கியமாக ஃப்ளேவர்னு சொல்லக்கூடிய இந்த பூண்டும் வெங்காயமும் வெங்காயமும் ருசி நாக்கில் பட்டுருச்சுன்னா, இப்போ சொல்லும் போதே சப்பு கொட்டுறோம், பூண்டு ஊறுகானாலே நமக்கு சப்பு கொட்டுறோம்.
<laughs> ஆமா.
அப்போ அந்த டேஸ்ட் உள்ளுக்குள்ள நமக்கு இன்னும் இருக்கு. அப்போ இது என்ன பண்ணும்னா பசிக்கு தகுந்த மாதிரியான சாப்பாட்டை இன்னும் அதிகமாக சாப்பிட சொல்லும். பசியை தாண்டி ஒரு அடிஷ்னலாக ஒரு வயிறு வளர்க்க சொல்லும். இவ்வளவுதான் இரைப்பையோட அளவு. நீங்க எப்படி சாப்பிட்றீங்க? மென்னு சாப்பிட்றீங்களா, முழுங்கி சாப்பிடுவீங்களா?
மென்னு தான் சாப்பிடணும்.
மென்னு சாப்பிட்டா எவ்வளவு சாப்பிட முடியும் உங்களால்? அதிகபட்சமா ஒரு தட்டுல பாதி சாப்பாடு கூட உங்களால முழுசா சாப்பிட முடியாது. மென்னு கூழாக்கி அந்த கூழ் ஜூஸா மாதிரி நீங்க உள்ள சாப்பிட்டீங்கன்னா இவ்வளவு கூட சாப்பிட முடியாது உங்களால. அப்படி யாரும் சாப்பிட்றது கிடையாது உண்மையா. நம்ம என்ன சொல்றோம்னா வாயில போட்டு ரெண்டு தடவை அப்படி அப்படி பண்ணி உள்ள முழுங்கிடுறோம், இவ்வளவுதான் நடக்குது. அதை எப்படி சாப்பிடணும்னா உள்ள கடிச்சு மென்னு சக்கையாக்கி சக்கையை ஒரு சைட்ல அப்படி ஃபில்டர் பண்ணீங்கன்னா தண்ணி ஒரு சைட்ல வடியும். அந்த தண்ணியை குடிச்சிட்டு மீதி சக்கையை திருப்பி கிரைண்ட் பண்ணி அப்படி உள்ள தள்ளுனீங்கன்னா தான் அது சாப்பாடுங்கிறது உண்மையா உள்ள போகிறதுங்கிறது. இப்போ இன்னைக்கு நீங்க வேலைக்கு வரணும், காமன் நேரத்துல வரணும்னா இப்படி போட்டு சாப்பிட்டு பிரயோஜனம் கிடையாது, அது செரிக்காது. அதனாலதான் உடல்ல வந்து அஜீரண கோளாறுகள் வர்றது, ஒரு ஃபங்க்ஷன் சரியா ஆகாதது, ஒரு உறுப்புகள் வந்து அதுக்கான வேலையை சரியா செய்யாம விடுறது, இதெல்லாம். இப்போ நீங்க கேட்டீங்க இல்லையா, ஆசைக்கும் ருசிக்கும் என்ன சம்பந்தம்? எல்லாருக்குமே ருசி இருக்கும். எல்லா மனுஷனா வாழும்போது ருசி இருக்கும், ஆசை இருக்கும், தேடல் இருக்கும், அது வேற விதமான விஷயங்களாக இருக்கும். இந்த காமம்ங்கிறதுக்குள்ள போகும்போது மட்டும்தான் பிரச்சனை ஆகுது. அது வரைக்கும் பிரச்சனை ஆகிறது கிடையாது. ருசியாகவும் ஆசையாகவும் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அது வந்து ஒரு அந்த ஒரு கழிவு தங்க ஆரம்பிக்கிற உடல்ல வரக்கூடிய பிரச்சனையா காமம் வருகிற போதுதான் கண்ணை மறைக்குது, அறிவு சிந்தனை இல்லாமல் போகுது. நீங்க தேடுற ருசியை வந்து ஒரு பாலினத்தின் மேல ஈர்ப்பா உண்டாக்குது, ஒரு விடாப்பிடியா அடுத்தவனை கொலை செய்யணுங்கிற ஒரு உணர்வுக்கு தூண்டி விடுது. அப்ப இந்த காமம்ங்கிறது நான் சொல்றது வெறும் இனக்கவர்ச்சியான காமம் மட்டும் கிடையாது. அதீதமா இது எனக்கு வேணும்னு நினைக்கிறதே காமம் தான் நம்ம சொல்றோம்.
ம்.
இதை அந்த பார்வையை நீங்க கொஞ்சம் மாத்திக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இது ஆண் பெண் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள மட்டும் கிடையாது. எனக்கு இப்ப இந்த சேர் வேணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா இது கோடி ரூபாயா இருந்தாலும் இது நான் வாங்கியே தீரணும்னு முடிவு பண்ற, நமக்கு சக்திக்கு மீறியாவது நம்ம வாங்கணும்னு நினைக்கிறதே முதல்ல தப்பு.
ம்.
அப்ப இந்த எண்ணங்கள் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய தூண்டுதல்களை மேல மேல தூண்டி விட்டுட்டே இருக்கும். யார் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ இப்படி இருந்தா போதுங்கிற ஒரு நிலைமைக்கு மாத்தும். மனிதத்தன்மையிலிருந்து மிருகத்தன்மம் நமக்குள்ள வந்து அதிகமாக ஆட்கொள்ள ஆரம்பிக்கும். அப்படி இருக்கிற இந்த விஷயம்தான் மனிதனை வந்து சிந்தனையை செயல்பட விடாமல் தடுக்குது அப்படின்னு சொல்றோம்.
ஒரு மனிதனுக்கு அப்ப பசியும் ருசியும் ஆசையும் இருக்கவே கூடாதா?
அப்படி நான் சொல் அதுக்கு தான் சொல்றேன். நீங்க இப்போ யோகாக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான தேவை எதுங்கிறது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். தியானம் செய்யறதன் மூலமா உங்க அறிவு செயல்பட செயல்பட இது நமக்கு தேவையா, தேவையான ருசியே தேவையான இடத்துக்கு சாப்பிட்டுக்கணும். இப்போ ஒரு ஒரு ருசிக்கும் ஒரு ஒரு நரம்புகள் வேலை செய்யும், ஒரு ஒரு ருசிக்குமான ஒரு ஒரு உணர்வுகள் வேலை செய்யும். ஒரு ஒரு உணர்வுக்கு ஏற்ற அந்த விஷயங்கள் நமக்கு தேவைப்படும், சிலது குறையவும் இருக்கும். சில பேருக்கு இன்னைக்கு சக்கரை வியாதி வருதுங்கிறோம். சக்கரை வியாதி என்ன பிறந்ததுலேருந்து எல்லாருக்குமே இருக்கிற வியாதியா? கிடையாது.
இல்ல.
அதே மாதிரி இந்த விஷயம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்களினுடைய பாதிப்புகள் தான் நம்மளுடைய ஆற்றலே. அந்த வெள்ளை அணுக்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது தான் இந்த உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி. இந்த வெள்ளை அணுக்கள் தான் மூலாதாரத்திலிருந்து சகசிராரம் வழியா திருப்பி வழியை விடணும்னு சொல்றது தான் Yoga. யோகாவை எடுத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த எண்ணங்கள் அப்படியே தலையிலிருந்து மீண்டும் உங்க உடம்புக்கு பொழிவா அப்படியே மழை மாதிரி பொழியிறதா நினைச்சுக்கோங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இதை நீங்க Yoga கிளாஸுக்கு போயிருந்தீங்கன்னா அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். சில பேர் தலைகீழ நிக்கிறாங்கல்ல, அது ஏன்? யோகால நிறைய பேர் தலைகீழ சிரசாசனம் பண்றாங்க.
ம்.
ஏன் பண்றாங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? எல்லாமே சிஸ்டம் சிஸ்டமைஸ்டா இயங்குறது தானே உடம்பு.
ஆமா.
அப்ப ஏன் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க தலைகீழ நின்று மாத்தணும்? அந்த மூலாதாரத்தை மீண்டும் இந்த இடத்துக்கு கொண்டு வருகிற போது, சகசிராரத்தை தொடுகிற போது, மூலாதாரமும் சகசிராரமும் இணைகிற போது நீங்க ஒரு பிரபஞ்ச கிரியேஷனா மாறுவீங்க. உங்களால ஒரு உற்பத்தியையும் ஒரு ஒரு பிரபஞ்சத்தை படைக்கக்கூடிய திறமையும் ஆற்றலும் உங்களுக்குள்ள வரும்.
ம்.
அப்போ இந்த விஷயத்தை உணர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டது தான் Yoga வழிமுறைகள் இது எல்லாமே. அப்ப இந்த விஷயத்தை நம்ம இந்த எண்ணத்தோடைய அணுக ஆரம்பிச்சோம்னா நமக்கு இன்னும் யோகாங்கிறது ஈஸியா புரியும்.
ம்.
சித்தர்களோ ஞானிகளாவோ நம்ம மாற சொல்லலை.
சொல்லு.
உங்களுடைய வாழ்க்கை தேவையும் உங்களுடைய எண்ணங்களினுடைய பார்வையும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க எப்படி நகர்த்திக்கிட்டு போகணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அடுத்த பிரச்சனையிலேருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்கான விஷயங்கள் உங்களுடைய அறிவே உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த உலகத்துல நீங்க ஒன்றும் புதுசா பிறக்கிறது கிடையாது, எல்லாமே ப்ரீ பிளான்டு தான். அந்த சிப்பு நமக்குள்ள சொருகும் போது நம்ம ஒரு எந்திரன் ரோபோவா மாறுறோம், அவ்வளவுதான். அதுக்கு எந்த சிப்பை சொருகணுங்கிறத நீங்க பார்த்து முடிவு பண்ணிக்க வேண்டியது.
ம்.
அப்ப யோகாக்குள்ள போறதுங்கிறது ஆன்மீகத்தினுடைய தேடல். ஆன்மாவை தேட ஆரம்பிக்கிற போது ஆன்மீகம் பேசும். ஆன்ம ஈகம், உங்களுடைய ஆன்மாவினுடைய உள்ளுக்குள்ள இருக்க சுகத்தை நீங்க தேடுறது ஆன்மீகம். ஆன்மீகம் பேச ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வார்த்தைகள் மூலமாகவும் உங்களுடைய செயல்கள் மூலமாகவும் உங்களுடைய ஆட்டிடியூட்ஸ் மூலமாகவும் ஒருத்தருக்கு உபதேசம் செய்யறதன் மூலமாகவும் ஒருத்தருக்கு வாழ்ந்து காட்டுறதன் மூலமாகவும் நீங்க ஒரு குருவாகவோ இறைவனாகவோ இன்னைக்கு பார்க்கப்படலாம். அந்த விஷயம்தான் தெய்வீகம்னு சொன்னோம். ஆன்மா பேச ஆரம்பிச்சிருச்சு, அதை உணர ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா தெய்வத்தை உணர ஆரம்பிப்போம். தெய்வம்ங்கிறது மனிதனுக்கும் தெய்வத்துக்கும் ஒரே பார்வை தான். அது சரியா இயங்குறதுனால அது தெய்வம், இது சரியா இயங்காததுனால இது மனிதன்.
ம்.
இவ்வளவுதான் விஷயம். அப்ப நீங்க தெய்வம் அப்படிங்கிற விஷயத்தை உணர்வதற்கு இந்த Yoga அப்படிங்கிறது ஒரு சின்ன பாலமாக உங்களை கனெக்ட் பண்ணும். நான் உங்களை யோகாவாவோ ஆன்மீகவாதியாவோ மாறுறதுக்கு நான் ட்ரெயின் கொடுக்கல, நான் சொல்லலை. விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா சொல்லி கொடுக்குறவங்களுக்கும் இன்னும் எளிமையா இருக்கும், கத்துக்கிற உங்களுக்கும் ஒரு பயன்கிறது முழுமையான பயனாக வந்தடையும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு. இந்த விழாக்கள், இந்த ஆன்மீக விழாக்கள்லாம் இதை தொட்டு வந்ததுதான்.
ம்.
இப்போ இந்த விழாக்கள் செய்யறதை புரிஞ்சுக்கிறதுக்கான பக்குவங்கள் வரும். இந்த விஷயம் என்னன்னு தெரியும். இதை செய்யறது வழிபாட்டு முறை. வழிபாட்டு முறைக்குள்ள போகும்பொழுது கதைகளை உள்வாங்க ஆரம்பிப்பீங்க. கதைகள்ங்கிறது ஒரு மனித வாழ்க்கைக்கான சாரம், தத்துவம். ஸோ இந்த தத்துவமும் ஒரு உடலும் சேருகிற போது அது சரியான முறையில பயணிக்கும்.
ம்.
அவ்வளவுதான் நம்மளுடைய Yoga சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் முறை.
ஓகே. இப்போ Yoga அப்படின்றது சில பேர் வந்து எதுக்கு பண்றோம், ஏன் பண்றோம்னே தெரியாம பண்ணுவாங்க. நான் வந்து ஒரு இடத்துக்கு போயிருக்கேன், யோகாசனம் மையம் போயிருக்கேன். அங்க பார்த்தீங்க அப்படின்னா அங்கனக்குள்ள முதல்ல அவங்க செய்ய சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, உனக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை நூற்றி எட்டு முறை எழுது.
முதல்ல அவங்க செய்ய சொல்ற ஒரு விஷயம். ஏன்னா, நீ உனக்கு பிடிச்ச தெய்வத்த நீ எழுதும் பொழுது, உன்ன அறியாம நீ அவங்கள நினைக்க ஆரம்பிச்சுருவ.
சரண்டர் ஆகிறது.
முதல் விஷயம். முதல் விஷயம். அடுத்ததா தான் ஒரு ஒரு பயிற்சியுமே வந்து கொண்டு போறாங்க. சூரிய நமஸ்காரத்துல இருந்து ஆரம்பிச்சு, ஒரு ஒரு யோகாசனமுமே கொண்டு போறாங்க.
இதுக்கு எல்லாத்துக்கும் மூலமாக ஒரு பயிற்சி சொல்லுவாங்க.
ம்.
போன உடனே பிரீத் அனலைசஸ், சுவாச பயிற்சி தான் முதல்ல.
ஆ பிரீத்திங் பிரீத்திங். ம்.
சுவாச பயிற்சி சில பேர் எப்படி மூச்சு விடுறாங்கன்னா, நம்ம இப்போ நீங்கள் மூச்சு விடுறதே நீங்கள் கவனிக்கிறது கிடையாது. பேசிகிட்டு இருக்கும்போது மூச்சு விடுறதை யாருமே கவனிக்கிறது கிடையாது. சிஸ்டம் மாறிடும். பேசும்போதோ இல்லை ஒரு செயல் செய்யும் போதோ அந்த மூச்சு விடுற சிஸ்டம் மாறி போகும். நம்ம உள்ளே இழுக்கும்போது வயிறு விரியணும், வெளியில் விடும்போது சுருங்கணும். சில நேரங்களில் இது ஆப்போசிட்டாக நடக்கும். அதெல்லாம் நம்ம யோசிக்கும் போது என்ன ஆகும்னா, நீங்கள் அந்த மூச்சோட ட்ராவல் பண்ணுவீங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லும்போது ஒரு செகண்ட் பிரேக் எடுத்ததுக்குன்னா நான் கரெக்டாக கரெக்டாக பண்ணிட்டு இருக்கேன், நான் ஒரு அனலைசிஸ் தான்.
ம். ஆமா.
அப்போ இது எல்லாருமே ஒரு சில நேரங்களில் தவறாக பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இதை சிஸ்டமைஸ் பண்ணணும். முதல்ல நீங்கள் எங்கே பேசினாலும் உங்கள் கவனம் மூச்சோட இருக்கா அப்படிங்கிறத முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போது சுற்றி இருக்கிற ஆயிரம் சவுண்டு முதல்ல யோகாவில் போனோடனே எல்லாத்தையும் சத்தத்தை கவனிக்கவே கவனிங்க. அமைதியான சூழலில் உட்காருங்கன்னு சொல்ல மாட்டாங்க. உங்களை சுற்றி இருக்கிற எல்லா சத்தத்தையும் முதல்ல உள்வாங்குங்கன்பாங்க.
ம்.
ஆனால் நம்ம Yoga பண்ணுறது என்னன்னு நினச்சிட்டு இருப்போம். சத்தமே இல்லாத இடத்துல அமைதியாக கண்ணை மூடி உட்காந்தா அது பேர் யோகான்னு நினைப்போம்.
தூங்கி விழுந்துடுவோம் இல்லையா?
தூங்கி விழுறது இருக்கும். அதை தாண்டி மனசு அப்போதான் கண்ட இடத்துக்கு அலைப்பாயும் கண்ணை திறந்துருவோம்.
ஆமா.
அப்போ ஃபர்ஸ்ட் அவங்க நமக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறது அப்படின்னா, கண்ணை மூடிக்கோ, எல்லா சத்தத்தையும் கேளு, ஒரு ஒரு சத்தமாக இல்லைன்னு நினச்சிக்கோ. இப்போ உன் மனசுக்குள்ளேருந்து ஒரு சத்தம் வருது, அதை கேட்க ஆரம்பி. இப்படிதான் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு படிநிலையாக கொண்டு போவாங்க. அப்படி கொண்டு போனால் மட்டும்தான் உங்களை நீங்கள் உணர முடியும். இல்லைன்னா சுற்றி சுற்றி இதே சத்தம், இதே கரைச்சல், இதே உளைச்சல்ல தான் நீங்கள் சுற்றிட்டு இருக்கணும்.
அ.
பீஸ்ஃபுல் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா, இன்னர் பீஸ் த முக்கியமான பீஸ். நீங்கள் வெளியில் சண்டை போடாமல் இருக்கிறதோ அதெல்லாம் கிடையாது.
ம்.
உள்ளுக்குள்ள ஒரு அமைதி கிடைச்சிருச்சுன்னா வெளியில் எத்தனை பேராக இருந்தாலும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள்கிட்ட அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். சொல்யூஷன் கிடைக்குதோ இல்லையோ, தற்காலிகமாக அது வம்பு சண்டையாக மாறாமல் பார்த்துக்கிறதுக்கான தன்மை உங்களுக்குள்ளே வரும். நீங்கள் சொன்னால் அவங்க கேட்குற மாதிரியான ஆட்டிடியூட்ஸ்லாம் உங்களுக்குள்ளே வளரும்.
நிச்சயமா. நிச்சயமா. ஆ யோகாக்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் குடுத்திருக்கீங்க. தொடர்பு இருக்கு. அது எப்படி நம்ம வந்து கொண்டு போறோம் அப்படின்ற ஒரு விதத்துல தான் இருக்கு. அந்த செவன் சக்ராஸ நம்ம வந்து எப்படி இயக்குறோம் அப்படின்ற ஒரு விதத்துல தான் இருக்கு அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் குடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.